அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இஸ்முல் அஅலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு வகையில் இஸ்முல் அஅலம் என்ற வார்த்தைகள் மூலமாக அல்லாஹ்விடத்திலே உதவி தேட, பாதுகாப்பு தேட பல்வேறு வழிகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். மனிதனுக்கு ஏற்படுகின்ற கவலை, நாம் கவலைகளில் மிக முக்கியமானதாக வரலாறு நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகின்ற செய்தி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் விழுங்கிய அந்த வரலாறு கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் தூக்கி எறியப்படுகின்றார்கள். மக்களால் முற்றிலுமாக அவர்கள் தனித்து நிற்கின்ற சூழல் வருகிறது. அதுவும் கூட ஒரு பாதுகாப்பில்லாத கடல், கீழே ஆபத்தான சூழல். இந்த நிலைமையிலே அவர்களுக்கு யா அல்லாஹ் என்னை காப்பாற்றி என்றோ அல்லது தன்னை தூக்கி எறிந்த மக்களை பார்த்து என்னை எப்படியாகிலும் காப்பாற்றி விடுங்கள் என்கின்ற உதவி தேடுதலோ எதுவும் இல்லாமல் ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். நமக்கு உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவனிடத்தில் மட்டும்தான் நமக்குண்டான சூழலை சொல்ல முடியும். அவனால் மட்டுமே நமக்கு உதவி உபகாரம் செய்ய முடியும் என்கின்ற முடிவுக்கு வருகின்றார்கள். அதனையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்கள் சொன்ன வார்த்தையில் மூன்று இஸ்முல் ஆலம் அடங்கியிருக்கிறது என்கின்றார்கள். இஸ்முல் ஆலமை சொல்லி கேட்கப்படுகின்ற துவா ஒரு காலும் மறுக்கப்படுவதில்லை. இங்கே ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற சஞ்சலமான, கவலையான, துக்கமான, வேறு வழியே இல்லையே, என்ன செய்ய போகிறோம் என்று தவித்து கொண்டிருக்கின்ற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற அந்த வார்த்தையை, தஸ்பீகை தேர்வு செய்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அதுக்குண்டான நிவர்த்தியை தருகின்றான். அது விஷயமாகத்தான் அபூ சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன் சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول هل أدلكم على اسم الأعظم الذي إذا دعي به أجاب وإذا سئل به أعطي الدعوة التي دعا بها يونس حيث ناداه في ظلمات الثلاث لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. எதை கொண்டு துவா கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படுமோ, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ, எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் கொடுப்பானோ, அத்தகைய இஸ்முல் ஆலமை கற்றுத்தரவா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று இருள்களில் அதன் மூலம்தான் அல்லாஹுவை அழைத்தார்கள். அது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, நீதான் என் வணக்கத்திற்குரியவன், நீ எல்லா குறைகளை விட்டும் தூய்மையானவன், நிச்சயமாக நானே குறை உடையவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், இந்த கலிமா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் குறிப்பானதா அல்லது மோமின்கள் அனைவர்களுக்கும் பொதுவானதா என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், நாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிரமத்திலிருந்து காப்பாற்றியதைப் போல் ஈமான் கொண்ட அனைவரையும் காப்பாற்றுவோம் என்று அல்லாஹ் திருவசனத்தில் கூறியிருப்பதை நீ கேட்கவில்லையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள். எனவே மோமின்களாகிய நாம் நமக்கு ஏற்படுகின்ற நோய், கவலை, கஷ்டம், துக்கம், துன்பம் எல்லா நேரங்களிலும் காலையிலும் மாலையிலும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த தஸ்பீகை செய்து வருவோமேயானால் நிச்சயம் அல்லாஹு தாலா நம்முடைய கவலையை நீக்கி அருள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.